நம்முடைய இருதயங்களை பார்க்கிறவரும் நம்முடைய இருதயங்களிலே வாசம் பண்ணுகிறவரும் இருதயத்தை சுத்திகரிக்கிறவருமாகிய நமது ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் சோத்திரங்கள். வேதமே வெளிச்சம் என்கின்ற இந்த காலை தியானத்தில் மத்தேயு 5ஆம் அதிகாரம் வசனம் 8வது வசனத்தை வாசித்து நாம் தியானம் பண்ணுவோம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவனுடைய பிள்ளைகள். அவர்கள் தேவனை சந்திப்பார்கள், தேவனோடு கூட இருப்பார்கள். தேவனை முகமுகமாய் அவருடைய பிரசன்னத்தை உணரக்கூடிய அளவிற்கு, அந்த தேவ மகிமையை பார்க்கிற அளவிற்கு, அந்த தேவ பிரசன்னத்தை அனுபவிப்பதற்கு பாத்திரவான்களாய் இருப்பார்கள் என்கிறதாய் இந்த வசனம் சொல்லுகிறது. மலை பிரசங்கத்தில் அநேக காரியங்களை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதிலே இந்த வார்த்தை இருதயத்தில் சுத்தம். ஒரு வாரம் குளிக்காமல் தன்னைத்தானே சுத்தம் பண்ணாமல் இருந்தால் அவன் மேலே எவ்வளோ துர்நாற்றம் வீசும். அநேக பிச்சைக்காரர்களை கூட நாம் பார்க்கிறோம். தெரு ஓரங்களில் இருக்கிற ஜனங்களை பார்க்கிறோம். எவ்வளோ அழுக்கோடு எவ்வளோ மோசமான நிலைமையில் இருக்கிறார்கள். வெளிப்புறமான சுத்திகரிப்பு இல்லை என்றாலே அவ்வளவு மோசமான நிலைமைக்கு கடந்து போகிறோமே. உள்ளான மனது கர்த்தர் விரும்புகிற இடம் நம்முடைய ஆத்துமாவிலே தன்னுடைய இருதயத்தை சுத்திகரித்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இருதயத்தை சுத்திகரித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எப்படி செய்ய முடியும்? யோசித்து பாருங்க. வேத வசனத்தினால் மாத்திரம்தான் இருதயத்தை சுத்திகரிக்க முடியும். எனவே அந்த பரிசுத்த வேத வார்த்தைகளை, ஜீவனுள்ள வேத வார்த்தைகளை, உயிருள்ள வேத வார்த்தைகளை, பேசுகிற வேத வார்த்தைகளை, நம்மோடு கூட இடைப்படுகிற வேத வார்த்தைகளை நாம் கைகளிலே ஏந்தினவர்களாக அனுதினமும் காலையில் அந்த பரிசுத்த வேதத்தை திறந்து, ஆண்டவர் என்னோடு கூட என்ன பேச விரும்புகிறார், என் குடும்பத்தோடு கூட என்ன பேச விரும்புகிறார் என்பதை கேட்கிற ஒரு பழக்கம் நம் ஒவ்வொருவருக்கும் வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனவே இந்த வார்த்தையின்படியா கர்த்தரை நோக்கி ஜெபிக்கலாம். கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த வேளையில் ஆண்டவர் இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்ற வார்த்தையின்படியாய் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும் பெருகச் செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.